வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். சிம்ம ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போதான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை பதிவு பண்ணி, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ ராசி பலன், மாதம் மாதம் போடக்கூடிய ராசி பலன், அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் வீடியோக்கள் நான் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோவும் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து டிசம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்கும், அதுவும் கோச்சார நிலைகளோட எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் போடுறேன். சரிங்களா? இப்போ சிம்ம ராசி கோச்சார நிலை எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனான சூரிய பகவானும் புதன் பகவானும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஒரு நாள் மட்டும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாரு. அடுத்த மறுநாள் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பாரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் திக்பலம் பெற்று ஆட்சி பெற்று இருப்பது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவானும், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான பஞ்சமாதிபதி வக்ரம் பெற்று இருக்காரு. அடுத்தது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்து நீச்ச பங்கமும் அடைந்திருக்கார். சரிங்களா? இதுவே உங்கள் ராசிக்கு கோச்சார நிலையாகுங்க. இப்போ இந்த கோச்சார நிலை இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கும் பற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் மிக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் வந்து முதல் 15 நாட்களும், அடுத்த வர 15 நாட்கள் டிசம்பர் மாதம் முதல் 15 நாட்கள் சுகஸ்தானத்திலும், அடுத்த வரக்கூடிய 15 நாட்கள் பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கும் காலமாகவே இருக்கு. முதல் 15 நாள் வந்து குருவின் பார்வையும் புதனோடும் இணைந்திருக்கார். புதன் உங்களுடைய ராசிக்கு வந்து தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருந்து உங்கள் ராசிநாதன் இணைந்து பஞ்சமாதிபதியுடைய குருவின் பார்வை பெற்று இருப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான அமைப்பாகவே காட்டுதுங்க. சரிங்களா? இந்த கோச்சார நிலை. நீங்க சொந்த தொழில் ஏதாவது செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும், தொழில் முன்னேற்றம் நல்லாவே இருக்குங்க ஜாதகருக்கு. சரிங்களா? சிம்ம ராசி நேர்களுக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. நாலாம் இடத்தை குரு பார்ப்பதும், இங்க நாலாம் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் போய் நீச்சம் பெற்று நீச்சம் பங்கம் அடைவது அப்படிங்கிறதும் இருந்தாலும் 4ஆம் இடத்தை குரு பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி இப்போ பார்வை செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான அமைப்பு. அப்படிங்கிறதுனால உங்களுடைய தாய்க்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கும் உங்கள் தாய்க்கும் வந்து உறவு நிலை நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த டிசம்பர் மாதம் மிக யோகமான மாதமாகவே இருக்கு. சரிங்களா? இப்ப பள்ளி கல்வி, அதாவது படிக்கக்கூடிய வயசு இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகள் வந்து சிம்ம ராசினியர்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாதமாகவே இருக்குங்க. சரிங்களா? நல்ல கல்வியில முன்னேற்றம் அடைவாங்க. உயர்கல்வி படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அதிலும் மேன்மை அடைவாங்க. சரிங்களா? ஏன்னா உயர்கல்வி ஸ்தானாதிபதியான 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் நீச்சம் பங்கமாக இருக்க அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால படிப்பில் வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இப்ப வேலைக்கு சென்று போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்ப இல்லத்தரசிகளா இருந்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை நல்லாவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும். இப்போ வந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து சனி பகவான் திக்பலம் பெற்று இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சிம்ம ராசிக்கு வந்து கண்டக சனி தாங்க போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கோச்சார நிலை உங்கள் ராசிநாதன் நல்ல அமைப்பிலும் உங்கள் ராசிநாதனை குரு பார்வை செய்வது இந்த அமைப்பெல்லாம் ஓரளவு நல்ல அமைப்பா இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை நல்லாவே இருக்குங்க. அதே போல குழந்தைகளுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பலிதமாகுங்க. ஒரு சுபகாரியம் செய்யணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு நீங்க முயற்சி செஞ்சாலும் கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய முயற்சி பலிதமாக கூடிய மாதமாகவே இருக்குங்க. சரிங்களா? இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி நேயர்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாகவும், நீங்க சொந்த தொழில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே அதையும் பலிக்கக்கூடிய காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்தில் இருந்து லாபாதிபதியான புதனோடு சேர்ந்து தனத்துக்கு காரகனான குரு பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிநாதனையும் புதனையும் லாபாதிபதியும் பார்வை செய்யறதுனால மெயினா சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே பாருங்க, இந்த டிசம்பர் மாதம் தொழில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி இருக்கிறீங்களா? இப்ப ஒரு இடத்துல நீங்க ஒரு ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, இது வந்து வெற்றி அடையுமா, லாபம் கிடைக்குமா, நம்ம செய்யலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஆனா இந்த டிசம்பர் மாதத்துல நீங்க தைரியமா அந்த தொழில நீங்க முயற்சி செய்யலாங்க. உங்களுக்கு இரட்டிப்பா லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பிலே இந்த கோச்சார நிலை உங்களுக்கு காட்டுதுங்க. சரிங்களா? இது வந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு கோச்சார நிலை அமைப்பாகுங்க. சரிங்களா? இப்ப கண்டக சனி இருக்கு, அதனால பாதிப்பு கொடுக்குமான்னு பார்க்காதீங்க. இப்ப கோச்சார நிலை ஓரளவு நல்ல பலன்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டக சனியால பாதிப்பு மிக குறைவாக தாங்க இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் ஒத்துழைச்சா இந்த திசா புத்திகள் ஒத்துழைப்போட இந்த கோச்சார நிலையும் உங்களுக்கு சேர்ந்து சப்போர்ட் செய்ய அமைப்புல தாங்க இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. சரிங்களா? இப்ப டிசம்பர் மாதம் அப்படின்னா முதல் 15 நாட்கள் வந்து உங்கள் ராசிநாதன் சுகஸ்தானத்திலும் அடுத்த 15 நாட்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால மிக யோகமான மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.